ஆதிசக்திக்கு ஆயிரம் நாமங்கள். ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாமத்தோட விளக்கங்களை பார்த்துன்னு வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய திருநாமம் ரத்தன கிங்கினி காரம்ய ரசனாதாம பூஷிதா அப்படிங்கிற திருநாமம். இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நாமத்தில் அம்பிகையானவள் தன்னுடைய இடைப்பகுதியில் அவள் அணிஞ்சின்னு இருக்கக்கூடிய வஸ்திரத்தை பற்றியும் அந்த நாமத்துடைய அத்தியாத்மீகமான தத்வார்த்த அர்த்தங்களையும் நம்ம பார்த்தோம். இதுக்கு அடுத்தது அந்த சிவப்பு வஸ்திரத்தை அணிஞ்சிருக்கக்கூடிய அந்த இடைப்பகுதியில் ஒரு முக்கியமான ஆபரணத்தை அம்பாள் அணிஞ்சின்னு இருக்கா. இதை நம்ம ஒட்டியானம் மாதிரி கூட சொல்லலாம். ஆனால் ஒட்டியானத்துக்கும் இதுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. இன்னும் சரியாக சொன்னோன்னாக்கா தங்கத்தில் ஒரு அரஞ்சாங்கயிறு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஆபரணம் இது. தங்கத்தால் ஆர்ன ஆபரணம். அம்பாள் நடக்கும்போது ஒலி எழுப்பக்கூடிய சின்ன சின்ன சதங்கைகள்லாம் அந்த ஆபரணத்தில் சேர்க்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா அந்த ஆபரணத்தில் ரத்னங்கள் கூட இருக்குது. இந்த ரத்னங்கள் எல்லாமே அந்த ஆபரணத்தில் அப்படியே தொங்கின்னு இருக்கு. இதைத்தான் இந்த வசின்யாதி வாக்தேவதைகள் ரத்ன கிங்கினி காரம்ய ரசனாதாம பூஷிதா அப்படிங்கிறா. ரத்னங்களாலும் சதங்கைகளாலும் அழகாக இருக்கக்கூடிய அந்த ஆபரணத்தை, தங்கத்தால் ஆன அந்த அரஞ்சான் கயிறு அப்படிங்கிற அந்த ஆபரணத்தை அம்பாள் அணிஞ்சின்னு இருக்கா. கிங்கினி அப்படிங்கிறது அது எழுப்பக்கூடிய ஒளி, அந்த சவுண்ட், அந்த சதங்கையை குறிக்கிறது. ரத்னம் அப்படிங்கிறது அதில் பதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ரத்னங்களை குறிக்கிறது. இதெல்லாம் சேர்ந்து ரம்ய ரசனா தாமபூஷிதா, ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய அந்த தங்கத்தால் ஆன அந்த ஆபரணத்தை அம்பிகை தன்னோட இடைப்பகுதியில் அணிஞ்சின்னு இருக்கா. இதுதான் இந்த நாமத்துக்கு உண்டான நேரடியான அர்த்தம், பொருள். இதோட உள்ள அர்த்தம் இல்லாட்டி தத்துவார்த்தம் அப்படிங்கிறத நம்ம ரொம்ப ரொம்ப கவனமாக பார்க்கணும். இதுக்கு முன்னாடி இருந்த நாமத்தில் சிவப்பு வஸ்திரத்தை பற்றி குறிப்பிடும்போது சமாதி அவஸ்தை அப்படிங்கிற விஷயத்த பார்த்தோம். அதுலேயும் மூணு மடங்கு சிவப்பாக இருக்கிறதுனால சவிகல்ப நிர்விகல்ப சகஜ சமாதிகளை குறிப்பிடுறதுங்கிறத பார்த்தோம். இப்போ இந்த நாமாவானது இதுவும் யோக ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு நாமம். இதுக்கு முன்னாடி சொன்ன அந்த வஸ்திரம் சகஜ சமாதிங்கிற நிலையை குறிப்பிடுறது அப்படின்னா, அந்த சமாதி நிலையை அடையறதுக்கு அந்த சாதகன், அதாவது அந்த ஜீவன் முயற்சி பண்ணும்போது அதுக்குரிய சாதனைகள் அதை செய்யும்போது அதை நம்ம கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். ஜீவன் என்னெல்லாம் அதுக்கு ஏற்படுறது அப்படிங்கிறது தான் இந்த நாம காமிச்சு கொடுக்கறது. இங்கே ஆன்மீக சாதனை செய்யும்போது அப்படின்னு வச்சுட்டோம்னாக்கா, ஒரு ஆன்மீக சாதனைங்கிறது எப்படி சொல்கிறோம்? பக்தி யோகம் பண்ணுவா சில பேர், கர்மயோகம் பண்ணுவா, ராஜயோகம் பண்ணுவா, இல்லை ஞான யோகம் பண்ணுவா, எது வேணாலும் இருக்கலாம். உதாரணமாக ஒருத்தர் ஞான யோகத்தில் போய் நான் யார் அப்படிங்கிற ஆத்ம விசாரத்தில் ஈடுபடும் போது யோக மார்க்கத்தில் அதில் ஈடுபடுறவா என்னென்ன மாற்றங்கள் அவளுக்குள்ள நிகழுமோ அதெல்லாம் தானாக நடக்கும். பக்தியில தீவிரமாக இருந்தானாக்கா அவளுக்கு ஞான யோகமும் சித்திக்கும். அதனால் எந்த யோக மார்க்கத்தில் அவ ஈடுபட்டாலும் எல்லா யோகமும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. அதனால் அவ எதை கடைப்பிடிச்சாலும் இன்னொன்றும் அவளுக்கு சித்தியாகும். உதாரணமாக ஞான யோகமோ கர்ம யோகம் பக்தி யோகம்லாம் சொல்கிறோம் இல்லையா, இது எல்லாத்துலேயுமே வந்து மாற்றங்கள் உள்ளுக்குள்ளே ஏதாவது நடந்துகிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு சாதனையை எடுத்துட்டா கூட மற்ற சாதனைகளை விட்டுட்டோம் அப்படிங்கிற கவலையே பட வேண்டாம். ஒன்றில் முன்னேறும்போது, அதில் தீவிரமாக முன்னேறும்போது, அந்த மார்க்கத்தில் தீவிரமாக இருக்கும்போது நம்மளை அறியாமல் மித்த மார்க்கத்துலேயும் நம்ம பயணம் பண்ணிகிட்டே இருப்போம். அதனால் அது அதுவே திறந்துக்கும் நமக்கு. அப்போ ஒருத்தருக்கு நன்னா பக்தி தீவிரமாக பக்தி யோகத்தில் போகிறா அப்படின்னா அவளுக்கு கண்டிப்பாக ஞானம் சித்திக்கும். அதே மாதிரி யோக ரீதியாக யோக சாதனைகள், பிராணாயாமம், பூரகம், ரேசகம், கும்பகம், இந்த குண்டலினி எழுப்புறது அந்த அவசியம்லாம் எதுவுமே இல்லாமல் கூட அவள் தீவிர பக்தியில் இருந்தால் கூட, இல்லை தீவிர ஞான மார்க்கத்தில் இருந்தால் கூட அவளோட யோக வழிகள் எல்லாமே தானாக திறந்துக்கும் அப்படிங்கிறது தான் இதில் இருக்கக்கூடிய முக்கியமான ரகசியம். உதாரணமாக சொல்லணுன்னா, விஷ்ணுவை தீவிரமாக உபாசிக்கிறவா அதுக்குள்ளேயே அவள் என்ன பண்ணுறான்னா சிவனையும் சேர்த்து தான் வழிபடுறா. அதே மாதிரி சிவனை தீவிரமாக வழிபடுறவா அதுக்குள்ளேயே விஷ்ணுவையும் சேர்ந்து அந்த மார்க்கத்தில் அவள் வழிபடுறா. இதை தான் காமிச்சு கொடுக்கறது. வழிபாட்டோட ஆதார ஸ்ருதி அப்படிங்கிறது இதுதான். அதே தான் இங்கேயும் ஆன்மீகத்தில் நான்கு மார்க்கங்கள் சாதனைகள் அப்படிலாம் காமிச்சு கொடுக்கறது. இங்கே என்ன நம்ம கவனிக்கணும்னா முக்கியமான விஷயம் என்னன்னா, இது அதிநுட்பமாக சூக்ஷ் சூக்ஷ்மமாக இதுல எல்லாம் ஈடுபடும் போது நிறைய காட்சிகள் தென்படுமா அந்த சாதகனுக்கு. ஏதாவது ஒரு மார்க்கத்தில் போகும்போது, தீவிரமாக போகும்போது பலவிதமான காட்சிகள் அவ முன்னாடி வரும். சில அமானுஷ்ய அனுபவங்கள் கூட வரும்.
நம்ம புலன்கள் இருக்கு இல்லையா, கண்ணு காது மூக்கு, இதுக்கெல்லாம் அப்பால நடக்கக்கூடியதெல்லாம் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். காரணம் என்ன அப்படின்னா, மனசுங்கிறது அது இந்த மாதிரி ஒரு மார்க்கத்தில் தீவிரமாக ஈடுபடும் போது ரொம்ப அதிசூக்ஷ்மமாக மாறிடும். அப்போதான் ஞானிகள் நம்மளை ரொம்ப எச்சரிக்கை பண்ணுறா. அந்த மாதிரி நம்ம ஒரு மார்க்கத்தில் தீவிரமாக இருக்கும்போது இதெல்லாம் நமக்கு ஏற்படும், அப்போ நம்ம எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத ஞானிகள், அதாவது குரு குருமார்கள் நமக்கு எச்சரிக்கை பண்ணுறா. ஏன்னா இந்த மாதிரி புலன்களுக்கு அப்பாற்பட்ட காட்சிகளோ ஓசைகளோ வரும்போது அதுலேயே நிற்காம அதெல்லாம் ஒரு பிரசாதம்னு நம்ம ஏத்துண்டு நம்மளோட லட்சியம் என்ன அப்படிங்கிறதுலையே குறியா இருக்கணும். ஞானம்தான் நம்மளுடைய லட்சியம். தன்னை அறிதல் அறிதல் அதாவது அந்த சொரூபத்தை அடையிறது அப்படிங்கிறது தான் முக்கியமான லட்சியம். அதை பிரார்த்திச்சுண்டு அதை நோக்கி முன்னேறணுமே தவிர இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் பிரசாதமாக தான் எடுத்துக்கணும். அதனால்தான் பல ஞானிகள் சித்திகளை ரொம்ப கண்டிக்கிறா. அது மட்டும் இல்லாமல் அந்த ஞானிகளுக்கே இந்த சித்திகள்லாம் தெரியும். அவ அவளால் எல்லா சித்திகளும் அவளுக்கு கை கூடும். ஆனால் அவள்லாம் அதெல்லாம் நாங்கள் இங்கே இல்லை அப்படின்னு நகர்ந்து மேலே போயிடுறா. ஏன்னா சில பேர் பக்தியை ரொம்ப கை கொள்ளும் போதே சில சித்திகள்லாம் அவளுக்கு வரும். அது யோக ரீதியாக உள்ளுக்குள்ள பல மாற்றத்தை உணர்த்தி காமிக்கும். அப்போ இந்த இடத்துல தான் குருவோட அனுகிரகம் செயல்படும். குருவோட அனுகிரகம் ரொம்ப வேணும். சரியா அந்தந்த நிலையை தாண்டி உங்களை அவர்தான் அடுத்த இடத்துக்கு அழைச்சிட்டு போவார். நம்மளா ஒரு குருவை கண்டிப்பு கண்டுபிடிக்கவும் முடியாது, அவர் வரவும் மாட்டார். அவர் அதை வந்து குருவோட அனுகிரகங்கிறது அதுவாக வரணும். இப்போது நம்ம தீவிர ஆன்மீகத்தில் ஆர்வம் திரும்பும்போது எல்லா சக்திகளும் உடனே நமக்கு உதவுறதுக்கு சரியா அது அதுக்கேற்ற மாதிரி உதவ ஆரம்பிக்கும். அதை நம்மளால் உணர முடியும். இப்போது இந்த நாமத்தை சொல்லும்போது ரத்ன கிங்கினி காரம்ய ரசனாதாம பூஷிதா அப்படின்னு வருது. இந்த நாம இந்த நாமத்தில் ரெண்டு விஷயங்கள் ரொம்ப சூக்ஷ்மமாக சொல்லப்படுறது. என்னன்னா, ரம்ய ரச்சனா தாம பூஷிதா, அழகான அந்த ஆபரணத்தை அம்பாள் அணிஞ்சின்னு இருக்கா. அதுக்கு முன்னாடி ஒரு ரத்ன கி இன்னொன்று கிங்கினிக்கா அப்படின்னு. இந்த ரெண்டுமே நமக்கு ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை காமிச்சு கொடுக்கறது. இந்த கிங்கினிக்கா அப்படிங்கிறது அந்த அம்பாள் அன் இடை இடையில் அணிஞ்சிட்டு இருக்கா இல்லையா, அதில் தொங்கக்கூடிய சின்ன சின்ன சதங்கைகள். அந்த சதங்கைகள் என்ன பண்ணும்னா, சதா காலமும் அம்பிகை அசையும் போதெல்லாம் ஒரு ஒலியை எழுப்பிண்டே இருக்கும். அம்பிகை நடந்தாலும் சரி, அசைஞ்சாலும் சரி, திரும்பினாலும் சரி, அது ஓசை எழுப்பிண்டே இருக்கும். அசைஞ்சு அசைஞ்சு தன்னுடைய பக்தர்களை பார்க்கும்போது கிண்கிணிக்கா அப்படிங்கிற அந்த சதங்கைகள் ஒளியை எழுப்பிண்டே இருக்குமா.
இதுக்கு முன்னாடி ரத்னம்னு வருது, வெறும் சதங்க மட்டும் இல்லை. இந்த ரத்னங்கள்லேருந்து என்ன வருது? ஒளி வருது, அதாவது லைட். கிங்கினிலேருந்து என்ன வருது? ஓசை வருது, அதாவது சவுண்டு. ரெண்டுமே வருது அதே இடத்துலேருந்து. இது எதை காமிச்சு கொடுக்கறது அப்படின்னா, ஒரு சாதகன் முன்னேறும்போது தன்னோட ஆத்ம விசாரத்தில் த அதாவது அந்த ஆன்மீகமாக அவன் முன்னேறும்போது அவன் தெரிஞ்சோ தெரியாமலையோ, அவன் விரும்பினாலும் விரும்பாட்டாலும் அவனுக்கு சில அனுபவங்கள் கிடைக்கும். அந்த அனுபவங்களில் முக்கியமான அனுபவங்களாக சொல்லப்படுறது நான நாதா அனுபவம். உபனிஷத்துலேயே வந்து இந்த நாதா அனுபவம் அப்படிங்கிறத பற்றி விவரணையாக சொல்லப்பட்டிருக்கு. அதுலேயும் தசநாதா அனுபவம் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்கிறது. பத்து விதமான நாதங்கள் அவனுக்கு கேட்குமா. எப்போ கேட்கும்னா, அந்த சாதகன் அநாகத சக்கரத்தில், அதாவது ஹிருதயஸ்தானத்தில் லயிக்கிறப்போ, அநாகதம் அப்படின்னா தட்டாம ஒலி எழுப்பாம வரக்கூடிய ஒலிக்கு அநாகதம்னு பேர். ஆகதம்னா தட்டி ஒலி எழுப்புறது. இப்போ நம்ம ரெண்டு கையை தட்டினோன்னாக்கா ஒலி எழுப்புறோம் இல்லையா? மேளத்தையோ மிருதங்கத்தையோ தட்டினா ஒரு ஒலி எழுப்பும், ஒரு சவுண்ட் வரும். ஆனால் தட்டாமலேயே ஒரு ஒரு ஒலி வரும்னா, இந்த தட்டாமல் வரக்கூடிய ஒலிக்கு இந்த பிரகிருதியில் மட்டும்தான் அது சாத்தியம். இயற் இயற்கையில் வர ஒலியில் மட்டும்தான் அது சாத்தியம். செயற்கையாக நம்மளால் தட்டாமல் ஒலி எழுப்பவே முடியாது. ஆனால் இயற்கையாக தட்டாமல் ஒலி எழும்பும். இந்த காற்றடிக்கிறது, நெருப்பு மூட்டும் போது வரக்கூடிய ஒலி, இதெல்லாம் சூக்ஷ்மமாக ஏதோ உள்ளுக்குள்ளே ஒரு காரணம் இருந்து அந்த ஒலி வருது. இடி அடிக்கிறதுனா ரெண்டு மேகங்கள் மோதுறது, அதனால் வருது. இப்போ ரெண்டு மேகங்கள் மோதும் போது மோதுறது அப்படிங்கிறது தான் அந்த இடி சத்தத்துக்கு ஒரு காரணமாக இருக்குது. ஆனால் காரணமே இல்லாமல் ஒரு ஒலி எழும்பும்போது அப்படிப்பட்ட அந்த ஒலிக்கு தான் அநாகதம் அப்படின்னு பேர். எந்த காரணமும் ஸ்தூலமோ சூக்ஷ்மோ அதிசூக்ஷ்மோ அப்படின்னு எந்த காரணமும் இருக்கக்கூடாது. ரெண்டு விஷயங்களுக்கு தொடர்பு இல்லாமல், ஒரு காரணம்னு ஒன்று இல்லாமல் தானாகவே ஒரு ஒலி எழும்பித்துனா அதுக்கு அநாகதம் அப்படின்னு பேர். இப்போ நம்ம பேசுகிற பேச்சு கூட, அந்த ஸ்பீச்சு கூட அநாகதம்லாம் கிடையாது. ஏன்னா நம்ம மூச்சு காற்று தொண்டை பகுதியில் போய் அந்த குரல் வளையை தட்டி அப்புறமா அந்த ஓசையை வெளியில் வருது, அதுதான் பேச்சாக வருது. இப்படி தட்டாமல் எழுப்பக்கூடிய ஒலிக்கு அநாகதநாதம் அப்படின்னு பேர். இந்த அநாகத நாதத்தை உபனிஷத் வந்து பத்து விதங்களாக காமிச்சு கொடுக்கறது. இப்படி பத்து விதங்களாக அது வெளிப்படுற நாதத்தில் முதல் நாதம் கேட்கும்னா அது ஒரே சலங்கை அப்படி இப்படி அசைஞ்சா எப்படி இருக்கும்? ஷினி ஷினி அப்படின்னு கேட்குமா. அந்த சதங்கைகளை அசைச்சோன்னா ஷினி ஷினின்னு கேட்கும்.
இந்த விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இதுதான் இந்த நாமாவுக்கு உண்டான அர்த்தம், அப்பதான் புரியும். ரத்ன கிங்கினி காரம்ய ரசனாதாம பூஷிதா, போன நாமால சொன்னபடி அவ அணிஞ்சின்னு இருக்கக்கூடிய அந்த சிவப்பு வஸ்திரம் சமாதி அவஸ்தையை சொல்றது. அது சமாவ சமாதி அவஸ்தையை கொடுக்கும். அந்த சமாதி நிலையை கொடுக்கும்போது அதை நோக்கி நம்ம முன்னேறும்போது, அதாவது இந்த ஜீவன் முன்னேறும்போது நமக்கு இந்த நாதா அனுபவம் கிடைக்கும். இந்த நாதா அனுபவம் யார் கொடுக்கறா அப்படின்னா, அவ இடையில, அதாவது அம்பாளோட இடையில அணிஞ்சிருக்கக்கூடிய அரைஞான் கயிறு மூலமாக தான் அவளே கொடுக்கறா. அந்த இடையில அந்த சதங்கைகளோட அசைவுகள் இருக்கு இல்லையா, அந்த ஓசைகள் தான் ஒரு சாதகனோட ஆத்ம சாதனையும் போது அனுபவிக்கக்கூடிய அந்த நாதா அனுபவம். அவனுக்கு கேட்கக்கூடிய அந்த அநாகத நாதம்ங்கிறது அந்த சதங்கையோட ஒளி தான். அதையும் அவ தான் கொடுக்கறா. ஒரு ஓசைக்கு மேலே இருக்கிறதுனால கிங்கினி அப்படின்னு வருது. இந்த மணி ஓசை, வீண ஒலி, தாளம், மத்தளத்தோட ஒலி அப்படிலாம் கேட்டுட்டே வரும்போது வேணுகானம் கேட்குமா. புல்லாங்குழலுக்கு அப்புறமா கேட்கறதுக்கு அப்புறம் பத்தாவதாக ஒரு ஓசை வரும். அது என்ன ஓசைன்னா மேகநாதம் அப்படிங்கிறா. அதாவது மேகங்கள் நகரும் போது ஒரு ஓசை வருதான். ரொம்ப சூக்ஷ்மமான ஓசை அது. அந்த சூக்ஷ்மமான ஓசையை இந்த சாதகன், அந்த ஜீவன் தனக்குள்ளேயே அனுபவிப்பான். வெளியில நம்ம பார்த்தா கூட அந்த ஓசையெல்லாம் நம்மளால உணரவே முடியாது. ஆனால் யோக மார்க்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆத்ம சாதகன் அவன் அந்த இதை பத்து விதமான நாதங்களை ஒவ்வொன்றா கடக்கும்போது கடைசியாக மேக நகரக்கூடிய அந்த சூக்ஷ்மமான ஓசையை கூட கேட்பான் அப்படின்னு சொல்கிறது இந்த நாமம். ஒரு தடவை எழுத்து சித்தர் பாலகுமாரன் அவர்கள் திருவண்ணாமலை யோகி ராம்சுரத்குமார் சந்திக்கும் போது அவர் யோகி வந்து அவருக்கு தன்னோட யோக சக்தியால் ஒரு உயர்ந்த நிலைக்கு எடுத்துட்டு போகும்போது யோகி தன் பக்கத்தில் இருந்த ஒரு சின்ன தீப்பெட்டியை நகர்த்தினாராம். அப்படி அவர் நகர்த்தும் போது அந்த சத்தமானது ஒரு லாரி தன்னோட காது கிட்ட போனால் எவ்வளோ சத்தம் வருமோ அது மாதிரி இருந்ததாம். அவ்வளோ நுட்பமான ஓசை வந்து நம்மளோட புலன்களுக்கு ரொம்ப பக்கத்தை கேட்கக்கூடிய நிலை வந்து ரொம்ப அசாதாரண நிலை. இது மாதிரி வெவ்வேறு ஓசைகள் கேட்கும் அப்படிங்கிறதுக்கு இதுதான் உதாரணம். இப்போ இந்த கிங்கினியை எப்படி சொல்கிறோமோ அதே மாதிரி ரத்தம்ங்கிற வார்த்தையே இந்த நாமால வருது. ரத்ன கிங்கினி அப்படின்னு தான் சொல்லியிருக்கா. கிங்கினிங்கிறது ஓசை அனுபவத்தையும் ரத்னங்கிறது ஒளி அனுபவம், அதாவது லைட், அந்த அனுபவத்தையும் கொடுக்கும்.
இந்த சாதகன் அனுபவிக்கக்கூடிய ஒளி அனுபவத்தை கொடுக்கக்கூடிய இந்த விஷயம், அந்த ஒளிங்கிறது தியானத்தில் இருக்கும்போது திடீர்னு பளிச்சுன்னு ஒரு ஒளி அனுபவம் தெரியுமா. இந்த கனவுலாம் காணும்போது சில காட்சிகள் வரும். அதில் நேரடியாக சில தரிசனங்கள் கிடைக்கும், சில தரிசனங்கள் நீல நிறங்களில் ஒளிரும். அப்போ வந்து கண்ணு முன்னாடி ஒரு பேரொளி வந்து மறையும். இந்த ரெண்டுத்தையுமே யார் கொடுப்பான்னா அம்பிகை தான் கொடுப்பா. ஆனால் அவள் எதுக்கு கொடுக்குறான்னா தேவையில்லாமல் கொடுக்கல. ஒரு இன்னொரு விஷயத்தை நம்ம பார்க்கணும் இந்த இடத்துல. புட்டபர்த்தியில் பாபா முதன் முதலாக அங்கே ஒரு ஸ்தூபம் ஸ்தூபத்தை பிரதிஷ்டை பண்ணுறார். அந்த தூணில் அந்த ஸ்தூபத்து மேலே ஒரு தாமரை மலர்ந்திருக்கு. அந்த தாமரைக்குள்ளே ஒரு சின்ன ஜோதி ஒன்று இருக்கும். அப்போ எல்லாரும் இது என்னன்னு கேட்கும்போது பாபா சொல்கிறார், இது பேர் அநாகத பத்மம் அப்படின்னு பெயர் அப்படிங்கிறார். அதாவது ஹிருதய தாமரை அப்படிங்கிறார். இந்த ஹிருதய தாமரைக்குள்ளே இருக்கிறது தான் அந்த ஆத்ம வஸ்து, அதுதான் அந்த ஜோதி. இந்த ஹிருதய தாமரையை யார் தியானம் பண்ணுறாளோ அவனுக்கு அந்த ஆத்ம வஸ்து தன்னை காமிச்சு கொடுக்கறது அப்படிங்கிறது தான் அந்த ஜோதி காமிக்கிறது அப்படின்னு காமிக்கிறார். வெளியில் இருக்கக்கூடிய அந்த தாமரை வந்து ஹிருதயத்தை காமிச்சு கொடுக்கறது. இதுக்காக தான் இந்த ஸ்தூபத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்கேன்னு சுவாமி ஒரு தடவை சொன்னாராம். அப்படி சொன்னவர் அதுக்கப்புறமா எட்டு பூந்தொட்டிகளை கொண்டு வர சொல்கிறார். அந்த எட்டு தொட்டிகளை கொண்டு வந்து அந்த ஸ்தூபத்துக்கு வெளியில் சின்னதாக ஒரு வட்டம் மாதிரி பண்ணி அந்த எட்டு தொட்டிகளையும் அங்கே வைக்க சொல்கிறார். அப்போ எல்லாரும் பாபா எதுக்கு இந்த பூச்சட்டிகளை இங்கே வைக்கிறேன்னு கேட்கும்போது அதுக்கும் சுவாமி சொல்கிறார், இந்த எட்டு பூச்செடிகளும் அஷ்டமா சித்திகளை குறிக்கிறது. அநாகதம்ங்கிற இந்த ஹிருதய பத்மத்தில் ஒருத்தன் தன்னுடைய ஆத்மஸ்வரூபத்தை தரிசனம் பண்ணும்போது இந்த எட்டு பூச்செடி, அதாவது இந்த எட்டு சித்திகளும் அஷ்டமா சித்திகளும் அவனை அறியாமலேயே அவனை வந்து அடையும். அப்போது அவன் அந்த பூச்செடிகளை விளக்கினும் விளக்கி வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அதே சமயம் அதை பெருசாக எடுத்துட்டு அந்த எட்டு பூச்செடிகளையும் பார்த்துட்டே இருந்தானாக்கா, அதாவது இந்த அஷ்டமா சித்திகளை சித்திகள்லாம் கையில் கிடைச்சோன்னே அதையே பார்த்துட்டு இருந்தா உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஸ்தூபத்தை, அதாவது அந்த ஜோதியை பார்க்க முடியாது. அதுக்காக அந்த எட்டு பூச்செடியும் தூக்கி போட்டுடலாம் அப்படின்னா அதுவும் தேவையில்லை அப்படிங்கிறத பாபா சொல்கிறார். அதை அதை எங்கே வைக்கணுமோ அங்கே வைக்கணும். Everything has a place அப்படின்னு ஜேகே சொல்லுவார். அது மாதிரி பாபாவும் சொல்லியிருக்கார். அதனாலேயே தூரமாகவும் இல்லாமல் கிட்டையும் இல்லாமல் இதை வச்சிருக்கேன் அப்படின்னாராம் பாபா.
கவனமாக நம்ம முக்கியமாக இருக்க வேண்டியது என்னென்னா, ஹிருதயம்ங்கிற அந்த ஆத்மஸ்தானத்தில் தான் நம்மளோட கவனம் முழுக்க இருக்கணும். அதுதான் அம்பிகையோட இருப்பிடமே. இந்த எட்டையும் கொண்டு அவன்தான் இந்த உலகத்துக்கு ஏதாவது நன்மை நடக்கும், அஷ்டமா சித்திகள் வந்தாலும் அவன் என்ன பண்ணணும்னா அதை பெருசாக எடுத்துக்க கூடாதுங்கிறது தான் இங்கே முக்கியமான விஷயம். ஏன்னா கே எப்போ நம்ம அம்பிகையை தரிசனம் பண்ண போகிறோமோ, தரிசனம் பண்ணுற இடத்துக்கு வந்துட்டோமோ, எல்லா விஷயமும் நம்மளை நோக்கி வரும். ஆனால் நம்மளோட குறிக்கோள் அந்த அம்பிகையை தரிசனம் பண்ணுறது மட்டும்தான் இருக்கணும் அந்த சாதகனுக்கு. இதெல்லாம் பெருசாக எடுத்துட்டா லட்சியம் தவறி போயிடும். இந்த நாத அனுபவங்கள், இந்த ஒளி தெரியக்கூடிய அனுபவங்கள், இதெல்லாம் வரும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, உபனிஷதமே இதுக்குண்டான வழியும் சொல்கிறது. ஒரு நாதம் கேட்கறதுனா அது கேட்கக்கூடிய ஒளியை அப்படியே தியானம் பண்ணு அப்படின்னு சொல்லி கொடுக்கறது. இந்த எக்ஸைட்மெண்ட்டில் மனசை விடாமல் அந்த கேட்கக்கூடிய ஒளியில வெறும் தியானம் பண்ணு, கோ த்ரூ that, அவ்வளோதான். இது எல்லாமே சாதகன் முன்னேறின்னு இருக்கான், அம்பிகையே காட்டி கொடுக்கக்கூடிய அனுகிரகங்கள் தான் இது. இந்த சதங்கைகளாகவும் ரத்னங்களாகவும் இருக்குது அதெல்லாமே அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இன்னும் கொஞ்சம் ஆழமாக போய் புரிஞ்சுட்டா இந்த நாமத்தோட முக்கியத்துவம் நமக்கு தெரியும். இப்படியா ஒளியையும் ஒளியையும் கடந்து ஓம் அப்படிங்கிற இந்த பிரணவநாதத்தை கேட்டுட்டு இறுதியாக ஆத்ம ஜோதியோட தரிசனம் இந்த சாதகன் பண்ணுறான். இதில் என்ன விஷயம்னா, ஆத்ம சாட்சாத்காரம்ங்கிற அம்பிகையோட தரிசனத்தில் தன்னையே தான் தெரிஞ்சுண்டு அந்த இடத்துல தான் அவன் முழுமையாறான். அதுக்கப்புறம் அங்கே எந்த பேதமும் கிடையாது. கடைசியாக அம்பிகையோடைய காட்சி கிடைக்கும்போது, லலிதா அம்பிகையோட காட்சி கிடைக்கும்போது அப்போதான் அவனுக்கு புரியும், இல்லை எல்லா இந்த எல்லா அனுபவமுமே அந்த இடுப்பில் கட்டியிருக்கிற அந்த கிங்கினியோட அசைவு கொடுத்த அனுபவங்கிறது அவனுக்கு கடைசியில் புரியும். அவள் இடுப்பில் இருந்த ஆபரணத்தோட அசைவுனால தான் இத்தனை விதமான நாத அனுபவங்களும் இத்தனை விதமான யோக அனுபவங்களும் கிடைச்சிருக்கு இந்த ஜீவனுக்கு அப்படிங்கிறது புரியும். நாதம், பிரணவம், ஆத்மஸ்வரூபம், அப்பேற்பட்ட ஆத்ம சாட்சாத்காரத்துக்கு யோக மார்க்கமாக நம்மளை முன்னேற்றுறது இந்த நாமாதான். இதுக்குண்டான கோவில் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா திருக்கோலக்கா அப்படிங்கிற ஒரு கோவில். இந்த ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய அம்பிகை பேர் ஓசை கொடுத்த நாயகி அப்படிங்கிற பேர். ஏன்னா திருஞான சம்பந்தருக்கு கையில் பொற்தாளத்தை இவ தான் ரொம்ப ஆசையாக கொடுக்குறா. இந்த நாமத்துக்கு இதை தவிர வேற எந்த கோவிலையும் சொல்ல முடியாது. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய இறைவனுக்கு தாளபுரீஸ்வரர் அப்படிங்கிற திருநாமம். இந்த கோவில் வந்து சீர்காழி பக்கத்தில் இருக்குது. இந்த கோவில் ரொம்ப விசேஷமான கோவில் இது. இந்த நாமாவை ரொம்ப தீர்க்கமாக தியானம் பண்ணிட்டு சொல்லணும். ரத்ன கிங்கினிகாரம்ய ரசனாதாம பூஷிதா.